அன்பிற்கினியவர்களே, அமைதியின் இருப்பிடமான இயேசு கிறிஸ்து நம் அனைவருக்கும் பேரிடியாக இன்றைய நற்செய்தியில் இருக்கிறார். காரணம், நான் இந்த உலகிற்கு அமைதியை கொணர வந்தேன் என்று நினைக்கிறீர்களா? இல்லை, வாளையே கொணர வந்தேன் என்கிற மாபெரும் பேரிடியாக இருக்க காரணம், இன்று இயேசுவின் பிறப்பிலேயே அமைதி உங்களுக்கு உரித்தாகுக என்று சொன்ன இறைவன் உயிர்த்தெழுதலுக்கு பிறகு உங்கள் அனைவருக்கும் அமைதி என்று அமைதியின் இறைவனாய் இருக்கிறார். ஆனால் இன்று தீயை மூட்டவே வந்தேன், பிளவு உண்டாக்கவே வந்தேன் என்று சொல்லுவதற்கு காரணம் பல இருக்கிறது. அவர் மூட்டுகிற தீ அழிப்பதற்கானது அல்ல, மாறாக நாம் சுறுசுறுப்பாக இயங்குவதற்கும் என் உயிருள்ள இந்த உடலை பாதுகாப்பாக வைத்திருக்கவும் தீயை மூட்ட என்று வருகிறார். எம்மை வாழ்வின் சுகம் போதும் என்கிற அடிப்படையில் வாழுகிற நமக்கு ஒரு சவுக்கடியாக மாற இருக்கிறார். அவர் உண்டாக்க விரும்பிய இந்த தீயை இன்று உங்களிடம் பற்ற வைக்க என்ற நற்செய்தி நமக்கு அழைப்பு விடுகிறது. இந்த சமூகத்தில் பல தீமைகளை கொண்டு நாம் அனுபவித்து நாம் பிறருக்கு கொடுக்கிற மாபெரும் செயல்பாடுகளை அழிக்க என்று வருகிறார். திருமுழுக்கு யோவான் இவற்றை தான் சான்று பகர்கிறார். என்னை விட வலிமை மிக்க ஒருவர் வருவார், அவர் உங்களுக்கு ஆவியினால் திருமுழுக்கு கொடுப்பார் என்பதை இங்கு சான்று பகர்கிறார். ஆக கோதுமையையும் பதரையும் பிரிக்கத்தான் வந்தேன் என்று லூக்கா நற்செய்தியாளர் குறிப்பிடுவது இன்றைய நற்செய்தி நமக்கு ஒத்துப்போகிறது. அநீதியை கண்டு ஏன் எனக்கு வீண் போராட்டம் என்கிற எண்ணத்தோடு ஒதுங்கி நிற்பவர்களை நீதிக்காக போராடும் நம்முடைய உள்ளத்தினை ஆண்டவர் என்று கோபத்தோடு உற்று நோக்குகிறார். நாம் தீ மூட்டி பிளவு உண்டாக்க நம்மை அழைக்கிறார். நாம் யாரிடம் தீயை மூட்டுவது, யாருக்கு பிளவு உண்டாக்குவது என பல்வேறு கேள்விகள் நம் மத்தியில் இருக்கிறது. தீயை கொண்டு வருபவர் தீக்கு அஞ்சினால் ஒருபோதும் செயல்பட முடியாது. தீ மற்றும் பிளவு ஆகிய இரண்டையும் சீடத்துவத்தின் மாபெரும் கருவியாக இன்றைய நற்செய்தி நமக்கு அழைப்பு விடுக்கிறது.
ஒரு தீக்குச்சி பற்ற வைக்கிற பொழுது அதிலிருந்து உருவாகிற நெருப்பை போல நாம் நம்முடைய செயல்பாடுகளில், சீடத்துவத்தின் செயல்பாடுகளில் இருக்க வேண்டும் என்று இன்றைய நற்செய்தி நமக்கு அழைப்பு விடுக்கிறது. உலகின் ஒளி நானே, என்னை பின்தொடர்பவர் ஒருபோதும் இருளில் நடவார் என்கிற இறை வார்த்தைக்கு வாழ்வாக்க நாம் முயற்சிக்க போவோம். இப்படி முயற்சிக்கிற பொழுது என்னுடைய வாழ்வு முழுவதுமாய் அர்த்தமுள்ள வழிகாட்டுதலின் சீடத்துவத்தின் ஒரு மாபெரும் கனியாய் என்னுடைய வாழ்வு இருக்கும். ஆகவே இன்றைய நற்செய்தி நமக்கு படிப்பினையாக கொடுக்கிற தீயை மூட்டி பிளவு உண்டாக்க நாம் நம் குடும்பத்தில் இருக்கிற உறவுகளை இன்று பிளவுபடுத்துவோம். எனக்கு இது வேண்டாம் என்று ஒதுங்கி இருப்பவர்களை கூட்டி சேர்க்க முயற்சி செய்வோம். எனக்கு இது வேண்டாம் என்கிற உள்ளத்தினரை தீயை மூட்டி சமூக உறவுள்ள அர்த்தமுள்ள வாழ்விற்கு நாம் வாழ அடிப்பணிய வைப்போம். வேண்டாம், இது எனக்கு தேவையில்லை என்பவர்களை இது வேண்டும், இது இறைவனின் பணி, இறைவனின் செயல் என்கிற உள்ளார்ந்த பயணத்திற்கு நாம் நம்மையே உட்படுத்த முயற்சிப்போம். ஆண்டவரை பின்பற்றி வாழ்வதற்கு பல போராட்டங்கள் இருக்கிறது. அப்படிப்பட்ட போராட்டங்களில் நாமும் இணைவதால் நாம் நற்பேறு பெற்றவர்களாக நம்முடைய வாழ்வில் வாழ முடியும். அன்பிற்கினியவர்களே, நாமும் தீயை மூட்டுவோம், பிளவு உண்டாக்குவோம். சீடத்துவத்தின் முதன்மை படிநிலையிலிருந்து நாம் கிறிஸ்துவோடு பயணிப்போம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.